கொள்கை ரீதியாக இஸ்லாத்தை அப்படி பகை வளர்த்தவர்கள் யார்? முக்கியமான ஆரம்ப கால கொள்கை பிரிவுகளுக்கு பின்னால் ஒருவன் இருந்தான். அந்த கொள்கையுடைய பெயரை நான் தெரிந்து கொள்கிறேன். அந்த அந்த காலத்திலே சஹாபாக்க சஹாபாக்குடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு வந்த பொழுது அதை ஊதி விட்டவன், அதைக்கு பெட்ரோல் ஊற்றியவன் என்றால் என்ன, பத்த வைத்தவன், இன்னும் இன்னும் அதை வளர்த்து முஸ்லிம்களை அப்படியே பகையுள்ளவர்களாகவே இரண்டு குழுக்களாக பிரித்தவன் யார் தெரியுமா? அவருடைய பெயர் அப்துல்லா தான். அவருடைய தந்தையுடைய பெயர் சபா. அப்துல்லா என்ற பெயரில் வாழ்ந்த ஒரு யூதன். பேரன் அப்துல்லாவின் அடியான். செய்தது சைத்தானின் வேலைகள். பேரை அப்துல்லா வைத்துக் கொண்டாங்க. பேர் வைக்கப்பட்டதே ஒரு சதி. முஸ்லிம் பெயரில் யூதன். நபியுடைய காலத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் என்னென்ன அவப்பெயர், கேவலம், இழிவு, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டிய உத்தமி, தூய்மையான பெண் என்று அல்லாஹ்வை பரிசுத்தப்படுத்திய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ற பத்தினியை இட்டு கட்டுவதற்கு பின்னால் இருந்த மூதேவியும் அவன்தான். இவனுக்கு சீதை என்று சொல்லவா? இது அந்த காலத்திலிருந்து வருகின்ற சதி. நாம் மாற்றிக்கொள்ளக்கூடாது.